சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நாம் உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சி தரக்கூடிய உணவு அல்லது பழ வகைகள் அப்படிங்கிறத தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது முலாம் பழம். இந்த பழத்தை தோல் நீக்கிட்டு நடுவில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு அந்த சத் சதைப்பற்றை மட்டும் எடுத்து நன்றாக மசித்து, இந்த பழம் ஏற்கனவே இனிப்பாக இருக்கும், மேற்கொண்டு இனிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனோ அல்லது நன்னாரி சர்பத்தோ அல்லது பனங்கற்கண்டோ இதில் ஏதாவது ஒன்றை சேர்த்து நன்றாக கலக்கி கொஞ்ச நேரம் குளிர்சாதன பெட்டியில் வச்சுட்டு அதை ஒரு பழச்சாறாக அருந்தலாம். உடலுக்கு அதிகமான குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய பழ வகையில் இதுவும் ஒன்று. நேரடியாக பழச்சாறாக எடுக்காமல் அதை துண்டு துண்டாக வெட்டி சாப்பிடுவதும் உடம்புக்கு நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு உணவு அல்லது பழ வகையோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.